ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். அதுவும் இது எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக நான் எங்கெங்கே போனோ அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல பொருளாக பார்த்துட்டு பீங்கான் சாமான், அந்த கண்ணாடி பவுலு இதெல்லாம் வந்து வாங்கினேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னென்ன வாங்கினேன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த உப்பு இல்லைன்னா ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு சின்ன மீடியம் சைஸ் ஒரு ஆஃப் கேஜ் பிடிக்கிற அளவுக்கு ஜாடி வாங்கினேன். இது வந்து எங்கே வாங்கினேன்னா, நான் வந்து இங்கே வந்துட்டு திருவக்கரை கோவில் இருக்குது. மோஸ்ட்லி அங்கே ஜாடி, இந்த அம்மிக்கல், இந்த குழவி இதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஜாடியே வந்து அங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த குட்டி ஜாடி வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் நான் வாங்கினேன். எனக்கு எல்லா இடத்த விட அங்கே வந்து இந்த பீங்கான் பொருளும் சரி, இந்த அம்மிக்கல் குழவிக்கல்லாம் சரி, அது எல்லாமே கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாகவே தெரியுது. இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் மற்ற இடத்துல நான் கேட்டிருக்கேன் செவன்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க இந்த சின்ன ஜாடியே. அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான். கொஞ்சம் சின்னதாக நம்ம சால்ட்டு இந்த மாதிரி ஏதாவது கொட்டி வைக்கிறதுக்காக ஏதாவது மசாலா ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சின்ன ஜாடியில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள். ஏன்னா வீடியோ எடுக்கும்போதெல்லாம் சும்மா சைடில் வச்சா கூட அழகாக தெரியும். அதுக்காக நான் இது வந்து மெயினாக வாங்கினேன். இந்த கலர் பாருங்கள், இதுவும் நல்லா இருந்தது. இதில் வந்து நான் உப்பு தான் கொட்டி வச்சுருக்கேன் குட்டியாக. மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து பீங்கானும் கண்ணாடியும் யூஸ் பண்ணும்போது நமக்கு லேடிஸ் பொறுத்த வரைக்கும் அதனுடைய யூசஸ் வந்து நிறையவே இருக்குது. இந்த பெரிய ஜாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரடுக்கு நான் வாங்கினேன். இதுவும் வந்து அந்த இடத்துல தான் வாங்கினேன். என்ன யூஸ்னால் மெயினாக வந்து நம்மளுக்கு வந்துட்டு பொறுமை வந்து அவசியமாக வேணும்னா இந்த பீங்கானும் கண்ணாடியும் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்போது எல்லா விஷயத்துலையுமே கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி பீங்கான் யூஸ் பண்ணும்போது தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் தான் இதை உடையாமல் பார்த்துக்க முடியும். அதனால் நம்ம அதை கொஞ்சம் பத்திரமா வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த டென்ஷனு அந்த கோவமெல்லாம் குறையுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ உள்ளவங்களாம் எப் எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தாங்கன்ட்டு நம்ம அவங்க வச்சுருக்க யூஸ் பண்ண பொருளை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்ணாடி பவுல் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இது வந்து பாண்டிச்சேரி ஒரு ஸ்டோரில் தான் வாங்கினேன். நல்லாவே இருந்தது. சரி, மிக்சிங் பவுல் வந்துட்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, வீடியோ போடும்போது யூஸ் பண்ணுறதுக்கு வந்து தேவைப்படும். நல்லா அதனுடைய அகலமும் நல்லா திக்காக இருந்தது. அதனால் நான் வாங்கினேன். ஒன் டுவெண்ட்டிக்கு இது நல்லா ஒர்த்து தான். நீங்களும் வந்துட்டு இது மாதிரி கண்ணாடி கண்ணாடி பொருட்கள் இல்லைன்னா ஜாடி இந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பொறுமையும் நிதானமும் நம்மளையும் அறியாமலேயே நம்மளுக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பவுல் வந்து நான் வந்து இப்போ இந்த பத்து ரூபா கடையில் தான் வாங்கினேன் பாண்டிச்சேரியில். பத்து ரூபா கடையிலன்னு பார்த்தோன்னா அந்த பவுல் ஆனால் இருபது ரூபா. ஏன்னா ஐஸ்கிரீம் கப் வந்து இது கொஞ்சம் இந்த இது வந்துட்டு ஐஸ்கிரீம் பவுல் வந்துட்டு இருபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
அதுக்கப்புறம் கண்ணாடி டம்ளர் பார்த்திங்கன்னா பத்து ரூபா. அதுக்கப்புறம் இந்த டிசைனை பொறு பொறுத்து மாறி மாறி அங்கே வந்து ரேட் வந்து வருது. இது வந்துட்டு இந்த கிளாஸும் இருபது ரூபா தான். இது வந்து ஜூஸ் கிளாஸு இருபது ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இது வந்து ரெண்டு கிளாஸ் வாங்கினேன். அதில் வந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒன்று ரெண்டு வந்து உடைய உடஞ்சிடுச்சு வேறு என என்கிட்ட அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது. இதில் வந்து மூணு கிளாஸ் நான் வாங்கினேன். அதில் வந்து ஒன்று உடஞ்சிடுச்சு. இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான் இது. இது டிசைன் நல்லா இருந்தது, அதனால் ஜூஸ் கிளாஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டீ கூட குடிக்கலான்றதுக்காக இது பத்து ரூபா தான் இந்த கிளாஸு. இது வந்து பத்து ரூபா கடையில் தான் நான் இது எல்லாத்தையுமே வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த பூ போட்டது வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் வந்தது. இதுவும் நான் ரெண்டு வாங்கினேன். ஒரு கிளாஸ் வந்து உடஞ்சிடுச்சு. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே அது வந்து உடஞ்சிடுச்சு. இது ஏன்னா டிசைன் போட்டதுனால இது வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்தது. இதுவும் நல்லா ஜூஸ் கிளாஸ் தான், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கும். இந்த டம்ளர் பாருங்கள், இதுவும் நல்லா கொஞ்சம் பெருசாக அகலமாக இருந்தது. இதுவும் இந்த கிளாஸும் வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறம் நான் வந்து எண்ணெய் ஊற்றுற அந்த ஆயில் can வந்து ஒன்று வாங்கினேன், ஒரு லிட்டர் பிடிக்கிற மாதிரி. இது வந்துட்டு இரநூத்தி இருபது ரூபாய். இது ஒரு லிட்ரு பிடிக்கிறது. ஆஃப் லிட்டர் வந்து ஒன் டுவெண்ட்டியே நம்ம சொன்னாங்க. சரி, நல்லா இருந்தது யூஸ் பண்ணுறதுக்கு. யூடியூபுக்கெலாம் இந்த சமையல் யூஸ் சமையலுக்கு வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்ன்ட்டு நான் வாங்கினேன். இது வந்து ஆங்கர் ஆங்கர் வந்துட்டு டைல்ஸில் மட்டும்தான் இது வந்து ஒட்ட முடியுது. ஆனால் நல்லாவே வெயிட் வந்து நல்லாவே தாங்குது. இது இது இந்த மாதிரி கழட்டிட்டு நம்ம அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அந்த டைல்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகிடுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் வந்து இந்த பொட்டேட்டோ மேஷரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜல்லடை இதெல்லாம் வந்து மாட்டி வைக்கிறதுக்காக நான் கிச்சன்லேயே இதை வந்து செட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லாவே வெயிட்டும் தாங்குது, நல்லாவே பரவாயில்ல. ஆனால் இது வந்து டைல்ஸில் மட்டும்தான் ஒட்ட முடியுது, மற்ற எங்கேயும் வந்து செட் ஆக மாட்டுது. பாருங்கள், பணியாரக்கல்லாம் வந்து வெயிட் நல்லாவே தாங்கிட்டு நிற்கிது, பரவாயில்ல. தாளிப்பு கடாய் இந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம மாட்டி கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மண் சட்டி வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்துட்டு நல்லா கஞ்ச தண்ணிலாம் ஊற்றி நான் வந்து பழக்கம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மண் சட்டி வாங்கினாலே நம்ம வடித்த தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஒரு மூணு நா மூணு இல்லது நாலு நாளைக்கு வந்து அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் நம்ம பழக்கம் பண்ணணும். பழக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குழம்போ இல்லைனா எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாவே நம்மளுக்கு ரொம்ப நாளுக்கு நீண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி எதுவுமே வந்து லீக் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த வடித்த தண்ணியை ஊற்றி நம்ம அதை பழக்கம் பண்ணோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நான் வந்து அப்பப்போ மொத்தமாக இதை வாங்கலை. நான் எப்பப்போ எங்கெங்கே வெளில போனால் ஏதாவது ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் வாங்கினேன். அது எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக ஷேர் பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.